ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவயும் மத ராமதூதா கிருபா சிந்தமத்காரியம் சாதய பிரபோ. Sivakami Senthilkumar இன் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாராயணம், அயோத்தியா காண்டம், சர்க்கம் பத்தொன்பது. ராமன் பிரதிஜை செய்வது. மனதிற்கு உகந்ததல்லாததும் மரணத்திற்கொப்பாக துயரம் தரக்கூடியதுமான அந்த வார்த்தையை கேட்டும் கூட ராமன் சிறிது கூட மனக்கவலை அடையாமல் கைகேயிடம் இவ்வாறு கூறினார். அப்படியே ஆகட்டும். மன்னர் வாக்குத்தத்தம் செய்தபடி சடாமுடியும் மரவுரியும் தரித்து கொண்டு காட்டில் வசிப்பதற்காக இந்த இடத்திலிருந்தே நான் போய்விடுகிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். எவராலும் ஆக்கிரமிக்க முடியாதவரும் எதிரிகளை அடக்க வல்லவருமான மன்னர் முன்பு போல் என்னிடம் சிரித்து மகிழ்ந்து பேசாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? தாயே, தங்களிடம் இவ்வாறெல்லாம் பேசுவதற்காக தாங்கள் கோபம் கொள்ள வேண்டாம். காட்டிற்கு போகாமல் இருப்பதற்காக ஏதேனும் வழி தேடுகிறேனோ என்று சந்தேகப்பட வேண்டாம். மரவுரி சடாமுடி தரித்து நான் நிச்சயம் காட்டிற்கு போகிறேன். நீங்கள் மன திருப்தியுடன் இருங்கள். என் நலன் விரும்பியும் பிரம்ம உபதேசம் செய்தவரும் தந்தையும் அறநெறி வழுவாதவருமான மன்னரால் எது ஆணையிடப்படுகிறதோ அதன் சாதக பாதகம் பற்றி ஆலோசனை செய்து கொண்டு அவருக்கு பிரியமானதை நான் செய்யாதிருப்பேனா என்ன? நிச்சயமாக அவர் ஆணைப்படி நடப்பேன். ஆனால் பரதனுக்கு பட்டாபிஷேகம் என்ற செய்தியை மன்னர் தானே என்னிடம் ஏன் தெரிவிக்கவில்லை என்பதுதான் என் மனதை மிகவும் வருத்தமாக்குகிறது. சகோதரனான பரதனுக்கு என்றால் யாராலும் வற்புறுத்தப்படாமலேயே நான் தானாகவே சீதையும் ராஜ்யத்தையும் பிராணனையும் நண்பர்களையும் செல்வங்களையும் மகிழ்ச்சியுடன் கொடுப்பேனே. வாக்கு தத்தம் வரம் முதலான பேச்செல்லாம் எதற்கு? அப்படி இருக்கும்போது பெற்றெடுத்த தந்தையாரான மன்னரால் ஆணையிடப்பட்டு தங்கள் விருப்பம் கைகூடும் வண்ணமாகவும் மன்னரால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றவும் நான் அவ்வாறே மன்னரின் ஆணைப்படி செயல்படுவேன் என்பதை கூறவும் வேண்டுமா? அரசாளும் மன்னர் கீழே தரையை பார்த்து கொண்டு மெல்ல மெல்ல கண்ணீர் உதிர்த்து கொண்டிருக்கிறாரே, இது சரியா என்ன? அருள் கூர்ந்து வெட்கத்தால் தலை குனிந்திருக்கும் அவரை சமாதானப்படுத்துங்கள். மன்னரின் ஆணையை பெற்று விரைவிலேயே தூதர்கள் மாமனின் வீட்டிலிருந்து பரதனை அழைத்து வருவதற்காக வேகமாக செல்லும் குதிரைகளில் ஏறி செல்லட்டும். தந்தையிட்ட ஆணையை பற்றி மேலும் எதுவும் விசாரணை செய்து கொண்டிராமல் காட்டில் பதினான்கு ஆண்டுகள் வசிப்பதற்காக உடனே இங்கிருந்தே நான் செல்கிறேன். கைகேயி ராமனுடைய சொற்களை கேட்டு திருப்தி அடைந்தாள். ராமன் புறப்பட்டு சென்று விடுவார் என்று நம்பிக்கை கொண்டு அவரை அவசரப்படுத்தினார். நீ சரியாக சொன்னாய் ராமா. மாமனின் வீட்டிலிருந்து பரதனை அழைத்து வருவதற்காக விரைந்து செல்லும் குதிரைகளை சவாரி செய்ய தூதர்கள் இதோ இப்போதே புறப்பட்டு விடுவார்கள். ராமா, காட்டிற்கு போவதற்கு நீயே விருப்பத்துடன் இருக்கிறாய். காலதாமதம் செய்ய வேண்டியதில்லை. அதனால் இங்கிருந்தபடியே உடனே நீ காட்டிற்கு போகலாம். மன்னர் மனம் நொந்து போயிருப்பதால் உன்னிடம் அவர் தானே பேசவில்லை. புருஷோத்தமனே, இதற்காக நீ கோபப்பட வேண்டாம். இது மிகவும் அல்பமான விஷயம். நீ விரைவாக செயல்பட்டு இந்த பட்டணத்திலிருந்து காட்டிற்கு போகாத வரையில் உன்னுடைய தகப்பனார் குளிக்கவோ சாப்பிடவோ மாட்டார். கைகேயியின் சொற்களை கேட்டுக்கொண்டிருந்த மன்னர், அட என்ன கஷ்டம், என்ன கேவலம் என்று சோகத்தில் மூழ்கி நீண்ட பெருமூச்சு விட்டுக்கொண்டு தங்கம் இழைக்கப்பட்ட அந்த கட்டிலில் மூர்ச்சித்து விழுந்தார். ராமன் அரசரை எழுப்பி உட்கார வைத்தார். அதை காண சகியாமல் கைகேயி அவரை காட்டிற்கு போவதற்கு துரிதப்படுத்தினார். அதை கேட்டு சவுக்கால் அடிபட்ட குதிரை போல் அவர் மிகவும் துடி துடித்து போனார். மிக கொடூரமான வார்த்தைகளை பண்பாடு சிறிதும் இல்லாத அவளிடமிருந்து கேட்ட பின்னரும் கூட ராமன் மனதில் வருத்தம் இல்லாமல் கைகேயிடம் கூறினார். தேவி, பொருட்ப பொருட்பற்று கொண்டு இவ்வுலகில் வாழ்வதில் எனக்கு இஷ்டமில்லை. தர்மத்தை மட்டுமே நம்பியிருக்கும் முனிவர்களைப் போன்றவன் நான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வந்தனைக்குரிய தந்தையாரின் திருப்திக்காக என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். உயிரை விட்டாகிலும் அவர் விருப்பத்தை நிறைவேற்றி காட்டுவேன். ஏனென்றால் தந்தைக்கு பணிவிடை செய்வது மற்றும் அவர் சொற்படி நடப்பது என்பதை காட்டிலும் மேலான தர்ம அனுஷ்டானம் இல்லை. வணக்கத்திற்குரிய என் தந்தையாரால் நேரில் செல்ல சொல்லப்படாவிட்டாலும் நீங்கள் சொல்லும் வார்த்தையை நான் ஏற்று மக்கள் நடமாட்டமில்லாத காட்டில் பதினான்கு ஆண்டுகள் வசிப்பேன். அன்னையே, தாங்களும் என்னை கட்டளையிட முழு உரிமை பெற்றவர். ஆகையால் தங்கள் சொற்களுக்கு கீழ்ப்படியும் நல்ல குணம் என்னிடம் இருக்கிறதா என்று சந்தேகப்பட்டு விட்டீர்கள். அதனால் இது விஷயமாக மன்னரை கேட்டிருக்கிறீர்கள். என் அன்னையிடம் சென்று விடைபெற்றுக் கொள்ள வேண்டும். சீதைக்கு நல்ல வார்த்தை கூறி சமாதானப்படுத்த வேண்டும். இந்த இரண்டு கடமைகளையும் எவ்வளவு விரைவாக செய்து முடிக்க முடியும் அவ்வளவு விரைவில் செய்துவிட்டு பின்னர் அடர்ந்த பெருங்காடான தண்டகாவனத்திற்கு உடனே செல்கிறேன். பரதன் அரசை ஆளட்டும், முறைப்படி தந்தைக்கு பணிவிடை செய்யட்டும். அவ்வாறு நடக்கும்படி செய்ய வேண்டியது தங்கள் கடமை. இதுவே பழமையான தர்மம். ராமனுடைய இந்த உரையை கேட்ட தந்தை துயரத்தால் மிகவும் தாக்குண்டவரானார். சோக மேலிட்டால் எதுவும் பேச முடியாமல் பெருங்குரலில் அழ ஆரம்பித்தார். உணர்விழந்திருந்த தந்தையின் திருவடிகளில் ராமன் நமஸ்கரித்துவிட்டு பொல்லாதவளான கைகேயியும் வணங்கினார். பிரகாசமான தோற்றத்தையுடைய அவர் அங்கிருந்து வெளியேறினார். தந்தையாரையும் கைகேயியும் வலம் வந்த ராமன் அந்த அந்தப்புறத்திலிருந்து வெளியே வந்ததும் தன்னுடைய நண்பர்களின் கூட்டத்தை கண்டார். சுமித்திரையின் ஆனந்தத்தை வளர்ப்பவனான லட்சுமணன் கண்ணீர் ததும்பும் கண்களுடன் மிகவும் சீற்றத்துடன் அவருக்கு பின்னால் சென்றான். போகும் வழியில் பட்டாபிஷேகத்திற்காக சேகரித்து வைக்கப்பட்டிருந்த மங்கள திரவியங்களை இவைகளை கொண்டு பரதனுக்கு நல்லபடியாக பட்டாபிஷேகம் நடக்கட்டும் என்று மனமோந்து பிரார்த்தனை செய்து வலம் வந்து அவைகளை திரும்பி கூட பார்க்காமல் மெல்ல சென்றார் ராமன். அரசு கிடைக்கவில்லை என்ற இழப்பு மக்களை எல்லாம் வசீகரித்து கவர்ந்திருக்கும் அவருடைய திருமுக மண்டலத்திலிருந்து மகத்தான திருவருள் பொருந்திய எழிலை பறிக்கவில்லை. இரவு வேளையில் இருள் சந்திரனின் பேரொளியை மங்கச் செய்ய முடியாமல் போவதைப் போல காட்டிற்கு போவதற்கு ஆசை உள்ளவரும் இந்த பூமண்டலத்தின் ஆட்சியே துறந்தவருமான அவருடைய மனதில் உலகப்பற்றை துறக்கும் துறந்து விளங்கும் ஜீவன் முக்தரைப் போல எந்த சஞ்சலமும் தோன்றவில்லை. மங்களமான குடை, நன்றாக அழகு செய்யப்பட்ட வெண்சாமரங்கள் இவைகளை ஏற்றுக்கொள்ளாமல் தேரையும் தனது ஏவலாளர்களையும் நகர நகர்ப்புற மக்களையும் ஒதுக்கி விலக்கி கொண்டு மனதிற்குள் துக்கத்தை தாங்கிக் கொண்டு புலன்களை அடக்கி வைத்து மன உறுதியுடைய அவர் வருத்தமான ஒரு செய்தியை அன்னையிடம் தெரிவிப்பதற்காக அந்த மாளிகைக்குள் புகுந்தார். சத்தியவாதியும் திருவளர் செல்வருமான ராமனின் பட்டாபிஷேகத்தை காண வந்த மக்களில் எவரும் அருகிலேயே எப்போதும் இருப்பவர்களான நண்பர்கள் கூட அவருடைய திருமுகத்தில் சோக குறிப்பெதையும் காணவில்லை. சரத்காலத்தில் தன் பிறப்பு இயல்பான தன்னொளி வீசும் எல்லா கிரணங்களோடும் கூடிய சம்பூர்ண சந்திரனைப் போல பெருந்தோழரான அவர் தனக்கு இயல்பாக உள்ள மன குதூகலத்தை இழக்காமல் இருந்தார். பெரும் கீர்த்தி படைத்தவரும் அறநெறியாளருமான ராமன் எல்லா குடிமக்களையும் இனிய சொற்களால் மகிழ்வித்து கொண்டே அன்னையின் மாளிகைக்குள் நுழைந்தார். மகா பராக்கிரமம் படைத்தவனும் சகோதரனுக்கு இணையான நற்குணங்கள் கொண்டவனுமான லக்ஷ்மணன் தன் நெஞ்சத்திற்குள் வேதனையை சுமந்து கொண்டு அவரை பின்தொடர்ந்து சென்றான். பேரானந்தத்தில் திளைத்து கொண்டிருந்த அந்த மாளிகையில் புகுந்த ராமன் தனக்கு ஏற்பட்டுள்ள மாபெரும் அரசு அதிகார இழப்பை அறிய நேரிட்டால் நண்பர்களுக்கு பிராணன் போய்விடுமோ என்ற சந்தேகத்தால் முற்றிலும் மாறிவிட்ட நிலையை வெளிக்காட்டாதிருந்தார். மாறாக மலர்ந்த முகத்துடனேயே உள்ளே சென்றார். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ராமதூதா கிருபா சிந்தமத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் பத்தொன்பதாவது சர்க்கம் முற்றிற்று.